வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம முருகரே வந்து சாட்சி வந்து வைஜெயந்திக்கு எதிராக வந்து சொன்னது மாதிரியே வந்து நம்ம முருகருக்கு வந்து கேமராவோட இருக்கதை வந்து நிரூபிச்சுறாங்க பரணி. அதோட வந்து வைஜெயந்தி தன்னோட வாயாலேயே உளறி கொட்டுனதை போட்டு நம்ம அறிவழகன் குற்றவாளி இல்லை அப்படின்னு வந்து நிரூபித்து நம்ம ரத்னாவுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க. ரத்னா முகத்தில் வந்து நம்ம சண்முகம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா அடுத்த கோர்ட்டில் எல்லாரும் வந்தாச்சு. இன்னைக்கு எப்படியும் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். முருகர் சிலை நம்மளுக்கு வந்து கைக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வேண்டுதலே அதானே. அப்போ முருகர் நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவார் அப்படின்னு வந்து வைஜெயந்தி வந்து நிற்கிறாங்க. அங்கே தான் டிவிஸ்ட்டை வந்து வச்சுருக்காங்க. நம்ம சமுத்திரபாண்டி கையால் வந்து நம்ம எப்படியும் சமுத்திரபாண்டி வைஜெயந்திக்கு இந்த முருகர் சிலையை வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் வைஜெயந்தி கிட்ட இருக்க ரகசியத்தை தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம சண்முகமும் பரணியும் நடக்கிறதுக்கு அதை வந்து அந்த கோயிலில் அந்த முருகர் சிலையை வச்சு பூஜை செய்யறதுக்கு முன்னாடியே வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுட்டாங்க. எப்படியும் அது சக்தி வாய்ந்தது அப்படி இப்படின்னு சொன்னால் அந்த சிலை வந்து கண்டிப்பாக நம்ம அப்பா வைஜெயந்தி கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு வந்து தூக்கி கொடுப்பாங்க. அப்போ வைஜெயந்திக்கு வாயால் உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா அந்த வேலில் ஒரு கேமராயையும் வந்து நெத்தி பொட்டுல அந்த லைட்டையும் வந்து ஃபிக்ஸ் ஆக்கி அங்கே என்ன வந்து பதிவாவோ அதை அப்படியே வந்து அப்சர்வாக வீடியோ எடுக்கத்தக்கன செட் பண்ணி வச்சுறாங்க. இது தெரியாமல் நம்ம சமுத்திர பாண்டியே வந்து வைஜெயந்தி கிட்ட வந்து அந்த சாமி சிலையை வாங்குங்க, அந்த எப்படினாலும் நான் அதை வாங்கி தந்துறேன், அதை யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் வச்சு கௌதம வெளியே கொண்டு வர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னதுனால நான் அந்த சிலையை வந்து வாங்குறதுக்கு நம்ம வைஜெயந்தியும் குருவும் வந்து போயிருப்பாங்க. நம்ம பரணி கிட்ட அந்த ஐயர் வந்து தூக்கி சிலையை கொடுக்க நேரம் எப்படி வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சமுத்திரபாண்டி வந்து சொல்ல நேரம், இப்போ கோயில் தர்மகர்த்தா பரணி, அதனால பரணி கையில தான் கொடுக்கணும், அதெல்லாம் முடியாது, நான் முன்னாள் தர்மகர்த்தா, நான் தான் கொடுப்பேன், அதுக்கு ஒரு தகுதி வைக்கணும், இந்த வெறுமை எனக்கு என்ன தகுதி இருக்கு, அந்த சிலையை வைக்கிறதுக்குள்ள தகுதி வைஜெயந்தி கிட்ட தான் இருக்கு, அவங்க ஒரு பெரிய அதிகாரி அப்படின்னு சொல்லி வைஜெயந்தி கிட்ட அந்த சிலையை வாங்கி கொடுத்துறாங்க. இதெல்லாம் நம்ம சண்முகமும் பரணியும் ஏற்பாடு பண்ணி வச்ச ஒரு வேலைனியே சொல்லலாம். அதில் கேமராயை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க. இது தெரியாமல் வைஜெயந்தியோட அம்மா வீட்டுக்கு போன உடனே அந்த சிலையை வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு பூஜை வைக்கிறாங்க. ஏடி, உன் கணவர் விருமன் வந்து இந்த சாமியோட வேலுக்கு கிரீடத்துக்கு ஆசைப்பட்டு தானே இவ்வளோ செய்யாத தப்பு, பெரிய பெரிய தப்பெல்லாம் செய்து அந்த தப்புக்காக தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை, அதில் இருந்து தான் நம்ம குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, மனசார நீ வேண்டிக்க வைஜெயந்தி, உனக்கு கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி பூஜை வைக்கிறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நம்ம வைஜெயந்தியும் சொல்கிறாங்க, என் கணவரோட இந்த முருகர் உன்னோட வேலுக்கும் கிரீடத்துக்கும் ஆசைப்பட்டு தான் இந்த இவ்வளோ பெரிய பிரச்சனை எங்கள் வீட்டில் நடந்திருக்கு. என் பையன் வந்து செய்கிற தவறுல இருந்து அவன் மீண்டு வரணும். ஒரு சின்ன பிள்ளைய அவன் வந்து கற்பழிச்சிட்டான். அந்த கேஸில் இருந்து அவன் விடுதலை ஆகணும். நான் அதுக்கு வேற ஒரு ஆளை போட்டு வச்ச அந்த சண்முகம் இப்படி ஒன்று பண்ணி அவனை வந்து இன்னும் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. கௌதமை எப்படியாவது நீ தான் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து நம்ம வைஜெயந்தி வாயாலே வந்து முருகர்கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லுறாங்க. அதெல்லாம் எவிடன்ஸாக ரெக்கார்டாக வந்து ரெக்கார்ட் ஆகுது. அதை வந்து அப்படியே வந்து கோர்ட்டுக்கு வர நேரம் நம்ம வீராவும் பரணியும் வந்து மாஸ்டர் பிளான் போட்டு அந்த சிலையை மீட்கிறாங்க. ஏதாவது ரகசியம் வந்திருக்கா அப்படின்னு வந்து பார்க்க நேரம் எல்லா உண்மையும் அது வழியாக தெரியுது. கோர்ட்டில் என் அப்பே முருகன் வந்து சாட்சி சொல்லுவான் அப்படின்னுக்கிட்டு அந்த முருகரை தூக்கிட்டு வராங்க. என்னம்மா இந்த முருகர் சிலை எப்படி சாட்சி சொல்லும் அப்படின்னு வந்து நளினி அம்மா கேட்குறாங்க. இது வந்து சாதாரண சிலையில், இதில் கேமரா இருக்குது, லைட் இருக்குது, பாருங்க, எது நடக்குதோ அதை அப்சர்வ் பண்ணி அப்படியே வீடியோ எடுத்து வச்சு இது வந்து காட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு காட்டுறாங்க. நம்ம வைஜெயந்தியோட முகத்திரையே கிழிக்கிறாங்க. செய்த குற்றத்தெல்லாம் வைஜெயந்தியே முருகர்கிட்ட வந்து சொல்லி வந்து மன்னிப்பு, நான் செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்கறத வந்து அப்படியே போட்டு காக்குறாங்க. வைஜெயந்திக்கு சும்மா சாக்கு, இந்த சிலை வந்து என் வீட்டுக்கு வந்ததுனால தானே நானே என் வாயால் கொட்டுனேன் உண்மையை. அப்போனா இதுக்கு முத காரணம் சமுத்திரபாண்டிய தான். இந்த சமுத்திரபாண்டிய தான் இந்த சிலை அப்படி இப்படின்னு சொல்லி அன்னைக்கு பரணி சண்முகத்திட்ட இருந்து இந்த சிலையை பறித்து என்கிட்ட வாங்கி தரதா நல்ல வேஷம் போட்டு இந்த சமுத்திரபாண்டியை என் வாயால் வந்து உண்மை அவ்வளத்தையும் உளறி கொட்ட வச்சுட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சமுத்திரபாண்டிய தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபமாக கொந்தளிக்கிறாங்க இந்த வைஜெயந்தி. அதோட பார்த்தோன்னா நளினி அம்மா அப்போ இந்த அறிவழகன் வந்து இந்த தப்பையெல்லாம் செய்யலை, இதுக்கு நம்ம சண்முகம் சொன்னது மாதிரி அந்த பழி வாங்குறதுக்கு தான் இந்த வைஜெயந்தி இந்த பழியை தூக்கி போட்டிருக்கா அறிவழகனுக்கு மேலே. உண்மையாக கொன்னது வைஜெயந்தி தான். அது குருவை வச்சு பண்ணினது எல்லாத்தையும் வச்சு வெட்ட வெளிச்சமாக ஆக்கி நம்ம சண்முகம் வந்து வைஜெயந்தியோட முகத்திரையை அப்படியே வந்து கிழிச்சி தாறுமாறாக தொங்க போட்டுறாங்கன்னு சொல்லலாம். வேற வழி இல்லாமல் என்னடா எல்லாத்துலேயும் நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வைஜெயந்திக்கு பதவியே பறிபோறக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துடுறாங்க. என்னடா பண்ண அப்படின்னு வந்து வைஜெயந்தி குழப்பத்தில் தத்தளிக்கிறாங்க. அதே நேரம் கௌதம் ஒரு குற்றவாளி அப்படின்னு வந்து நிரூபணம் ஆகுது. நம்ம அறிவு வந்து வெளியே வர்றதுக்கான வந்து எல்லாவையும் வந்து பக்காவாக பண்ணிடுறாங்க. நம்ம ரத்னா முகத்தில் சந்தோஷம் பெருக்கெடுக்குது. எங்கள் அன்னை ஒரு பெரிய வக்கீல் கிணங்கா வாதாடி என்னை வெளியே கொண்டு வரான், இதுவே நம்மளுக்கு வந்து ஒரு கொடுப்பனை தான், எப்படியும் இந்த அறிவு வந்து வெளியே வந்துடுவான்னு எனக்கு நம்பிக்கை வந்து வந்துட்டு அப்படின்னு வந்து அவ்வளோ பெரிய சந்தோஷம் ரத்னா முகத்தில் இருக்குதுங்க.